Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்திய பங்குச்சந்தை வந்து பயங்கர சரிவை வந்து சந்திச்சிருக்கு. கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு ஒரு பயங்கர சரிவுன்னு சொல்லிட்டு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட 15 லட்சம் கோடி ரூபா வந்து முதலீட்டாளர்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு மட்டுமே 15 லட்சம் கோடி ரூபா வந்துட்டு எடுத்திருக்காங்க, வெளியே எடுத்திருக்காங்க மார்க்கெட்டில் இருந்துட்டு. இந்த சரிவு ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய காரணிகள் இருக்குது. மார்க்கெட் வந்து ஓவர் ஹையில் இருந்தது, அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் ஜப்பான் மார்க்கெட்டில் வந்துட்டு அவங்க என்னோட வேல்யூ வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, அதுக்காகவும் ஒரு காரணம் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு அதுக்கு அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, அவங்களோட ஜாப் வேகன்சி வந்துச்சு அதிகமாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலையில்லா திண்டாட்டம், அதனால ரெசல்யூஷன் வரலாம், அங்கே ஒரு பொருளாதார மந்த நிலை வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதனால அதோட எப்படி சொல்கிறது, யூஎஸ் மார்க்கெட்டில் விழுந்துச்சு, ப்ளஸ் வந்துட்டு ஜப்பான் மார்க்கெட்டில் 20% விழுந்துச்சு. அப்புறம் இந்திய மார்க்கெட் இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 700 பாயிண்ட் வந்து விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட 15 லட்சம் கோடி ரூபா வந்துட்டு மார்க்கெட்லேருந்து வெளியே போயிருக்கு. இதன் காரணமாக வந்துட்டு இந்திய மார்க்கெட் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 24,717 நிஃப்டி வந்து க்ளோஸ் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு ஹைன்னு பார்த்தீங்கன்னா 24,305 தான் இன்னைக்கு ஹையே. லோன் பார்த்தீங்கன்னா 23,890, கிட்டத்தட்ட 900 பாயிண்ட் 800 பாயிண்ட் வரைக்கும் இன்னைக்கு வந்து இறங்கியிருக்கு மார்க்கெட்டு. அப்புறம் வந்துட்டு நான் பேசிகிட்டு இருக்கும்போது 24,065 இன்னைக்கு மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் வந்து மார்க்கெட் இன்னும் முடியல. இன்னும் வந்துட்டு மேலும் வந்துட்டு இது வந்து 2-3 நாளைக்கு வந்து தொடர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இல்லைன்னா பவுன்ஸ் பேங்க் கூட ஒன்று இருக்கும். ஏன்னா வந்துட்டு மார்க்கெட் இவ்வளோ இறங்குனதுனால திரும்பி கொஞ்சம் மேலே ஏறதுக்கான சான்சஸ் கூட இருக்கு. ஆனால் மார்க்கெட் வந்து எப்படி போகணும்னு எனக்கு தெரியாது. ஆனால் அது சிபி அட்வைசர் கிடையாது, அதனால நீங்கள் வந்து பார்த்துட்டு பாருங்க. இப்போ மெயினான ரீசன்ஸ் வந்து யூஎஸ் மார்க்கெட் விழுந்ததுனால, அதுக்கப்புறம் ஏசியன் மார்க்கெட் வந்து காலையில் ஓப்பன் ஆகும்போது ஜப்பான் மார்க்கெட் விழுந்தது, அதை தொடர்ந்து இந்திய மார்க்கெட்டும் வந்துட்டு சரிவாக சந்திச்சிருக்கு. இப்போ வந்துட்டு இது ஒரு செயின் மாதிரி தான். ஒரு மார்க்கெட் வந்து விழுவ ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்த மார்க்கெட்டும் வந்து ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இது வந்துட்டு நம்ம பட்ஜெட்டு ப்ளஸ் எலெக்ஷன் நம்ம இது இருந்ததுனால வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டை வந்துட்டு பேஸ் பண்ணாமல் நம்ம வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். யூஎஸ் மார்க்கெட் வந்துட்டு இறங்கிட்டு இருக்கும்போது நம்ம மார்க்கெட் ஏறிட்டு இருந்தது. இப்போ வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம மார்க்கெட்டும் வந்துட்டு இப்போ அதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இது எந்த அளவுக்கு போய் முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ ஒரு பவுன்ஸ் பேக் கூட எப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,893ல இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து 24,150 வரைக்கும் வந்து மேலே திரும்பி வந்துட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு மார்க்கெட்டு. இதில் வந்துட்டு பெரிய அளவுக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா மெட் கேப்பில் ரொம்ப பெரிய கம்பெனிக்கெலாம் அடி வாங்கலை, இந்த ஸ்மால் கேப்ஸ் தான் வந்து பயங்கரமாக அடி வாங்கியிருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அது போக போக தான் இன்னும் தெரிய வரும். அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா, பேங்க் நிஃப்டி வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு 1260 பாயிண்ட் வந்து பேங்க் நிஃப்டியில் வந்து டவுன் ஆயிருக்கு. இப்போ பேங்க் நிஃப்டியோட இது பார்த்தீங்கன்னா 50,086 50,086 பேங்க் நிஃப்டி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதில் வந்துட்டு 1200 260 பாயிண்ட் வந்து டவுனில் இருக்குது. இப்போ பேங்க் நிஃப்டியோட ஷேர்ஸ்லாம் இருக்குது, பேங்க் ஷேர்ஸ்லாம் இருக்குது, அதோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கும். இது இப்போ வந்துட்டு நீங்கள் மார்க்கெட்டுக்கு வந்து நீங்கள் கோவிடுக்கு அப்புறம் தான் மார்க்கெட்டில் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு 700 பாயிண்ட் வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க எப்படி வந்து மைனஸ் ஆயிருக்குன்னு. இந்த கோவிட்ல என்ன ஆச்சுன்னா லோயர் சர்க்கியூட்லாம் ஆயிடுச்சு. அதே மாதிரி போய் வந்துட்டு லோயர் சர்க்கியூட் ஆகலை. கோவிடுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ண வந்தீங்கன்னா லோயர் சர்க்கியூட்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. லோயர் சர்க்கியூட் ஆச்சுன்னா திரும்பியும் லோயர் சர்க்கியூட்டுக்கு முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணணும்னு திரும்பி லோயர் சர்க்கியூட்லாம் ஆகும். அதனால நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா பேனிக் ஆகாமல் இருங்க. மார்க்கெட் வந்துட்டு இறங்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஓவராக வந்துட்டு ஹையில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா மார்க்கெட்டில் அடி வாங்குறதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குது. இதுதான் ஆனந்த் சீனிவாசன் வந்து நிறைய வாட்டி சொல்லுவார், மார்க்கெட் ஓவர் வேல்யூவாக இருக்குது, ஓவர் வேல்யூவாக இருக்குன்னு. ஏதாவது ஒரு காரணம் வேணும் மார்க்கெட் இறங்குறதுக்கு, இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, ஏதாவது ஒரு ரீசன். இப்போ யூஎஸ் மார்க்கெட் இறங்கிருச்சு, அதனால ஜப்பான் மார்க்கெட் இறங்கிருச்சு, ஜப்பான் மார்க்கெட் இறங்கினோடனே நம்ம மார்க்கெட்டே இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு காரணத்தை வந்து தேடுவாங்க. அந்த காரணம் வந்து கிடச்சிருக்கலாம். அந்த காரணம் கிடச்சோடனே மார்க்கெட் ஆரம்பிச்சிருக்கும். இதுதான் ரீசன் சொல்லிட்டு பர்டிகுலராக வந்துட்டு இறங்கினதுக்கு அப்புறம் தான் மென்ஷன் பண்ணுவாங்க, இந்த ரீசன்னால தான் இறங்குனுச்சு. அதுக்கான காரணம் மட்டும்தான் அங்கே தேவை. மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூடாக இருந்தது, அதுக்காக வந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் வந்துட்டு ஒரு 1000 பாயிண்ட் வந்து நிஃப்டி இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரிப்போர்ட்ஸில். ஆனால் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. நான் சிபி அட்வைசர் கிடையாது. நீங்கள் மார்க்கெட்டை வந்துட்டு ஃபாலோ பண்ணும்போது பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு உங்களோட சிபி அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னா எந்த ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு பாருங்கள். அதே மாதிரி கேபிட்டல், மிட் கேபிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, மிட் கேபிட்டல், ஸ்மால் கேபிட்டல், அது மாதிரி பெரிய கேபிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அது லார்ஜ் கேபிட்டல் ஷேர்ஸில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்களோட டேட்டாஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் லார்ஜ் கேபிட்டலில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதை வந்துட்டு உங்கள் சிபி அட்வைசரில் கேட்டுட்டு எந்தெந்த ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து 700 பாயிண்ட் வந்து இன்றைக்கி இறங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 15 லட்சம் கோடி ரூபா வந்துட்டு இந்தியன் மார்க்கெட்லேருந்து வெளியே போயிருக்கு. இப்போ ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் எங்கன்னா யூஎஸில் வந்துட்டு ரெசல்யூஷன் வந்து அது என்ன பொருளாதார மந்தநிலை வந்துடும், அதனால சொல்லிட்டு அவங்களோட பணத்தை எடுத்துட்டு அவங்க நாட்டுக்கு கூட போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, நிறையா இருக்குது. அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பணத்தை எடுத்துட்டு அங்கே போவாங்க. அந்த ஒரு பிரச்சனையும் இங்கே போயிட்டு இருக்கு மார்க்கெட்டில். அதனால வந்துட்டு நீங்கள் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஷேர்ஸ் எந்தெந்த ஷேர்ஸ் வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்க முடிஞ்சால் உங்கள்கிட்ட அமௌண்ட் இருந்தால் வாங்குங்க. கடனை வாங்கி வாங்காதீங்க. மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூடாக இருக்குது. நீங்கள் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அவங்க கடன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ரேட்டில் இறங்கி இருந்ததுன்னா அந்த ரேட்டில் நீங்கள் விற்றுட்டு அந்த ஷேர்ஸ் வந்து அமௌண்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து லாஸ் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு நல்ல லாபம். இதுவே வந்து ஷார்ட் போயிருக்காங்க பார்த்தீங்களா, கடந்த ஒரு வாரத்தில் வந்து யார் யார் ஷார்ட் போயிருந்தாங்களோ, இந்த செட்டில்மெண்ட்ஸ்க்கு வந்து ஷார்ட் போயிருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து செம்ம ப்ராஃபிட் இருக்கும். 700 பாயிண்ட்டுங்கும்போது நல்ல ப்ராஃபிட்டே வந்து அவங்க புக் பண்ணியிருப்பாங்க. அதுவே வந்துட்டு பையிங்கில் இருந்தவங்களுக்கு வந்துட்டு நல்ல லாஸ் தான் புக் பண்ணியிருக்கணும், வேறு வழி கிடையாது. மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே ஒரு 400-500 பாயிண்ட்டு கீழே தான் வந்து ஓப்பன் ஆச்சு, சான்ஸே கொடுக்கல மேலே வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு. அதனால் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஷேர்ஸை வந்து கரெக்டான லெவலில் நீங்கள் வாங்கணும். இப்போ வந்துட்டு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஷேர்ஸை வந்து வாங்கியிருந்தீங்கன்னா ஹை மார்க்கெட் வந்து 25,100 சொச்சம் வரைக்கும் ஹை போச்சு. அந்த ரேஞ்சில் நீங்கள் வந்து மார்க்கெட்டை வந்து வாங்கியிருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. இப்போ வந்து மார்க்கெட் வந்து இறங்க ஆரம்பிச்சிச்சு. 1000 பாயிண்ட் வந்து கிட்டத்தட்ட 25,100க்கு மேலே ஹை போச்சுல. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 பாயிண்ட்டுக்கு கீழே வந்து இறங்கியிருக்கு. அதனால வந்துட்டு நீங்கள் எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறீங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கணும். எந்தெந்த ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். மார்க்கெட் ஹையில் இருக்கும்போது ஐடிசி ஷேர் எடுத்துக்கிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 510 வரைக்குமே ஹை போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் 1000 பாயிண்ட் டவுனாக இருந்த போது கூட 485 ரேஞ்சில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சில வந்து நல்ல ஷேர்ஸும் இருக்குது. மார்க்கெட் வந்து கீழேயே இறங்கி போயிட்டு இருந்தாலும் அவங்க வந்துட்டு அந்த கம்பெனியோட கேப்பபிலிட்டி, அந்த ஷேர்ஸோட இதெல்லாம் இருந்து நீங்கள் பார்த்து கரெக்டாக வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த ஷேர்ஸ்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லை மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டோடயே போகிற ஷேர்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஷேர்ஸ்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா மார்க்கெட் மேலே ஏறும்போது அந்த ஷேர்ஸ் மேலே ஏறும், மார்க்கெட் கீழே இறங்கும்போது அந்த ஷேர்ஸும் வந்து கீழே இறங்கும். அந்த மாதிரி ஷேர்ஸ்லாம் இருக்குது. இப்போ இது ஐடிசிலாம் வந்து டிஃபென்சிவ் ஸ்டாக்னு சொல்லிட்டு ஆனந்த் சீனிவாசன் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. ஆனந்த் சீனிவாசன் சார் வந்துட்டு நீங்கள் மணி பேச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனால வந்துட்டு அது வந்துட்டு இப்போ வந்துட்டு மார்க்கெட் வந்து பயங்கரமாக இறங்கிட்டு இருக்கும்போதும் அதுவும் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டர்டாக மார்க்கெட்டோட சேர்ந்து இறங்குனுச்சு. அதோட குரோத் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெவன்யூ வந்து வரலன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு லெவலில் வந்துட்டு திரும்பி ஏறுனுச்சு மார்க்கெட். இப்போ வந்துட்டு அந்த 24,100க்கு மேலே வந்ததுன்னு சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ வந்து ப்ளஸ்ஸுக்கே வந்துச்சு. 492 அது மாதிரி ப்ளஸ் கூட வந்தது. இப்போ வந்து திரும்பியும் அது மார்க்கெட்டோட சப்போர்ட் பண்ணி கீழே இறங்கிட்டு இருக்கு. ஆனால் மார்க்கெட் விழுந்த அளவுக்கு வந்துட்டு அந்த ஷேர் வந்து விழுவல, ஐடிசி ஷேர். அது மாதிரி நிறைய ஷேர்ஸ் எல்லாம் இருக்குது. எந்தெந்த ஷேர் வந்து நீங்கள் பார்த்து பிக் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து பார்த்து பண்ணுங்க. இந்த வந்து மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூவோட தான் இருக்குது. இப்பயும் வந்துட்டு இந்தியன் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. ஏன்னா கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல. அதனால வந்துட்டு எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனாலையும் அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கரெக்டான ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அதனால நீங்கள் வந்து கரெக்டான ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு இது பண்ண முடியும். கரெக்டான ஷேர்ஸில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். கரெக்டான உங்கள் ஏன்னா நீங்கள் சம்பாரிச்ச காசை வந்து நீங்கள் கரெக்டான இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி இருந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மார்க்கெட்டில் எந்தெந்த ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத உங்கள் செபி அட்வைசரை கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணுன்னா நீங்கள் பண்ணிக்கிங்க. ஓனா உங்களோட காசு நீங்கள் தான் நீங்கள் முடிவெடுத்தாகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.